World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
நாமக்கல் திரு வாஸ்து கணேசன் அவர்கள் நட்சத்திரங்களின் சூட்சமங்களும் பரிகாரம் என்ற தலைப்பில் பேசுமாறு அன்போடு அழைக்கின்றேன். மிக மிக விரைவாக சுருக்கமாக சொல்லுங்க.
வானின் ஒளி செல்வோம், வாழும் ஒளி செல்வோம். ஜோதிடர்கள் வாழ்க, ஜோதிட கலை வளர்க. நாமக்கல் மாவட்ட ஜோதிடர்கள் நல்வாழ்வு சங்கத்தின் 15ஆம் ஆண்டு துவக்க விழா மிக சீரும் சிறப்புமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்நிகழ்ச்சிக்கு உறுதுணையாக இருந்த குருமார்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்து, நாமக்கல் மாவட்ட ஜோதிடர்கள், சான்றோர்கள், ஆன்றோர்கள், குருமார்கள் அனைவரையும் வணங்கி இந்நிகழ்ச்சியை சீரும் சிறப்புமாக என்னோட கருத்தை பேசலான்னு ஒரு முடிவு பண்ணியிருக்கிறேன். எனக்கு கொடுத்த தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, 27 நட்சத்திரங்கள் சூட்சமம் பாதம் அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து நட்சத்திரத்தில் அங்கே அடங்கியிருக்கு. ஆனால் கொடுத்த நேரமான பார்த்தீங்கன்னா மிக விரைவாக முடிக்க சொல்லியிருக்காங்க. அதனால் சில விஷயங்கள் மட்டும் நம்ம எடுத்துக்கலான்னு வாங்கி தரணும். அடுத்தது மிருகசீரிஷ நட்சத்திரக்காரங்க திருவாதிரை நட்சத்திரம் அன்னைக்கு திருக்கொள்ளிக்காடு சனீஸ்வரன் கோயிலில் பஞ்சகவ்யம் வாங்கி அபிஷேகத்துக்கு கொடுக்கணும். அடுத்தது புனர்பூசம் திருவாதிரை நட்சத்திரக்காரங்க புனர்பூசம் நட்சத்திரம் அன்னைக்கு ஆலங்குடி சென்று தட்சிணாமூர்த்திக்கு பஞ்சாமிரதம் அபிஷேகம் பண்ணணும். அடுத்தது புனர்பூச நட்சத்திரக்காரங்க பூச நட்சத்திரம் அன்னைக்கு குச்சனூர் சென்று தட்சிணாமூர்த்தியை பால் அபிஷேகம் செய்யணும். அடுத்தது பூச நட்சத்திரக்காரங்க ஆயிலை நட்சத்திரம் அன்னைக்கு திருப்பரங்குன்றம் சென்று சனீஸ்வர பகவானுக்கு பால் அபிஷேகம் செய்யணும். அடுத்தது ஆயிலிய நட்சத்திரம் மக நட்சத்திரம் அன்னைக்கு சென்று சிதம்பரம் சென்று தில்லைக்காளி தயிர் அபிஷேகம் பண்ணணும். மக நட்சத்திரக்காரங்க பூர நட்சத்திரம் அன்று திருமணஞ்சேரி சென்று ராகு பகவானுக்கு நெய் அபிஷேகம் பண்ணணும். அடுத்து பூர நட்சத்திரக்காரங்க உத்திர நட்சத்திரம் அன்னைக்கு மூலனூர் சென்று அங்கே இருக்கிற வஞ்சியம்மனுக்கு சர்க்கரை பொங்கல் வைத்து வழிபாடு செய்யணும். அடுத்து உத்தர நட்சத்திரக்காரங்க அஸ்த நட்சத்திரம் அன்னைக்கு திருவாரூர் சென்று ராஜதுர்க்கைக்கு தேன் வாங்கி அபிஷேகம் பண்ணணும். அடுத்து அஸ்த நட்சத்திரம் அன்னைக்கு அஸ்த நட்சத்திரக்காரங்க சித்திர நட்சத்திரம் அன்னைக்கு திருவாரூர் சென்று சனீஸ்வர பகவானுக்கு கரும்பு சாறு வாங்கி தானம் அபிஷேகம் பண்ணணும்.
அடுத்தது சித்திரை நட்சத்திரக்காரங்க சுவாதி நட்சத்திரம் அன்று திருவனைக்காவல் சென்று சிவன் கோயிலுக்கு பழச்சாறு அபிஷேகம் பண்ணணும். அடுத்தது சுவாதி நட்சத்திரக்காரங்க விசாக நட்சத்திரம் அன்று திருவேடகம் என்ற ஊரில் சனீஸ்வர பகவானுக்கு இளநீரில் அபிஷேகம் பண்ணணும். அடுத்தது விசாக நட்சத்திரக்காரங்க அனுச நட்சத்திரம் அன்னைக்கு திருவிடைமருதூர் சென்று அன்னாபிஷேகம் பண்ணணும். அடுத்தது அனுச நட்சத்திரக்காரங்க கேட்ட நட்சத்திரம் அன்னைக்கு பல்லடம் சென்று விபூதியால் அபிஷேகம் செய்யணும். அடுத்தது கேட்டை நட்சத்திரக்காரங்க மூல நட்சத்திரம் அன்னைக்கு மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் போய் சந்தனம் வாங்கி கொடுத்து அபிஷேகம் செய்யணும். அடுத்தது பூராட நட்சத்திரக்காரங்க உத்திராட நட்சத்திரம் அன்னைக்கு மூல நட்சத்திரக்காரங்க பூராட நட்சத்திரம் அன்னைக்கு திருநாவலூர் சென்று தட்சிணாமூர்த்திக்கு வில்வ இலை அபிஷேகம் செய்யணும். அடுத்தது பூராட நட்சத்திரக்காரங்க உத்திராட நட்சத்திரம் அன்னைக்கு திருநள்ளாறு சென்று சிவன் அல்லது சனி பகவானுக்கு அபிஷேகம் செய்யணும். அடுத்தது உத்திராட நட்சத்திரக்காரங்க திருவோண நட்சத்திரம் அன்னைக்கு திண்டுக்கல்ல இருக்கிற தெத்துப்பட்டி கோயிலில் போய் ராஜகாளியம்மன் கோவிலுக்கு செம்பு ஜலம் செய்யணும். அடுத்தது திருவோண நட்சத்திரம் அன்னைக்கு திருவோண ராசிக்காரங்க அவிட்ட நட்சத்திரம் அன்னைக்கு கொடுமுடியில் போய் சனீஸ்வர பகவானுக்கு சங்கு ஜலம் வாங்கி ஊற்றணும். அடுத்தது அவிட்ட நட்சத்திரக்காரங்க சதய நட்சத்திரம் அன்னைக்கு திருச்செங்கோடு சென்று அர்த்தநாரீஸ்வரருக்கு பன்னீரால் அபிஷேகம் பண்ணணும். அடுத்தது சதய நட்சத்திரக்காரங்க பூரட்டாதி நட்சத்திரம் அன்னைக்கு காஞ்சிபுரம் சென்று சித்திரகுப்தரை தங்கத்தால் வந்து தங்க தண்ணியால் அவருக்கு அபிஷேகம் பண்ணணும். அடுத்தது பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க உத்திராடதி நட்சத்திரத்துக்கு ஓமாம்புலியூர் உள்ள சனீஸ்வர பகவானுக்கு வெள்ளியால் அபிஷேகம் பண்ணணும். அடுத்தது உத்திராதி நட்சத்திரக்காரங்க ரேவதி நட்சத்திரம் அன்னைக்கு ஓமாம்புலியூர் சென்று ராகு கேதுக்கு கும்பத்தில் ஜலம் வாங்கி அபிஷேகம் செய்யணும். ரேவதி நட்சத்திரக்காரங்க அஸ்வினி நட்சத்திரம் அன்னைக்கு திருநள்ளாறு சென்று சனீஸ்வர பகவானை வாசனை திரவியத்தோடு அபிஷேகம் செய்யணும். அப்போது ஒவ்வொரு நட்சத்திரக்காரங்களுக்கும் எந்தெந்த மாதிரி எந்த நாளில் எந்த கோயிலுக்கு போனால் அவங்களுடைய நட்சத்திர மறுநாளில் அந்த கோயிலுக்கு போயிட்டால் உங்களுக்கு தனத்தாரை இயங்கும். இது 9 நட்சத்திரத்தில் 9 கிரகத்தில் எந்தெந்த கிரகம் என்னென்ன நட்சத்திரம் வாங்கியிருக்குன்னு பாருங்கள். ஜென்மத்தாரை வாங்கியிருக்கா அல்லது சம்பத்தாரை வாங்கியிருக்கா, எந்த நட்சத்திரம் வாங்கியிருக்குன்னு பார்த்துட்டு அதுக்குண்டான பலனை நீங்கள் சொல்லலாம். அஸ்வினி நட்சத்திரக்காரங்க நெல்லிக்காய் சாப்பிட்டா அவங்களுக்கு பூஸ்ட் கிடைக்கும், உடம்புல தெம்பு கிடைக்கும். அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா பரணி நட்சத்திரக்காரங்க பேரிச்சம்பழம் வாங்கி சாப்பிட்டா உடம்புல தெம்பு கிடைக்கும்.
உடம்புல தெம்பு கிடைக்கும், பண வருமானமும் கிடைக்கும். அடுத்து என்ன பார்த்தீங்கன்னா கிருத்திகை நட்சத்திரக்காரங்க நாவல் பழம் சாப்பிட்ணும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்க தேங்காய் வாங்கி சாப்பிடணும். அடுத்து மிருகசீரிஷ நட்சத்திரக்காரங்க வாழைப்பழம் சாப்பிடணும். அடுத்து திருவாதிரை நட்சத்திரக்காரங்க கரும்பு சாறு சாப்பிடணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா புனர்பூச நட்சத்திரக்காரங்க ஆப்பிள் பழம் சாப்பிடணும். அடுத்தது நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இரண்டாவது தாரையை இயக்கிக்கிட்டு இருக்கீங்க. அந்தந்த நட்சத்திர தாரையும் எடுத்துக்காதீங்க, ரெண்டாவது தாரையை இயக்கம் பண்ணி கற்றுக்குங்க. அடுத்தது பூச நட்சத்திரக்காரங்க முருங்கைக்கீரை சாப்பிடுங்க. அடுத்து ஆயிலை நட்சத்திரக்காரங்க நீர் பூசணி மாங்காய் சாப்பிடுங்க. மக நட்சத்திரக்காரங்க எலுமிச்சை பழம் ஜூஸ் போட்டு சாப்பிடுங்க, அல்லது உபயோகப்படுத்து எங்கே போனாலும் எலுமிச்சை பழம் கையில் வச்சுக்கலாம். அடுத்தது பூர நட்சத்திரக்காரங்க மாதுளை நட்சத்திரங்களில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட விஷயங்கள் அடங்கியிருக்கு.
இல்லை, முழுமையாகவே நீ சொல்லலாம். ஆன்லைனில் எல்லாம் பார்த்துக்குவாங்க. சொல்லுங்கள் நல்லா குயிக்காக.
ஓகேங்க சார்.
யாரும் ஹின்ஸ் எடுக்கிறதுக்கு தயாராக இல்லை. இப்போ படிங்க, சொல்லுங்கள், ஆன்லைனில் அவங்க பார்த்துக்குவாங்க.
ஓகேங்க சார். சரி சார். ஓகேங்க சார். பஞ்சபூதங்களில் என்னன்னு பார்த்தீங்கன்னா குடும்ப சந்தோஷம் அப்படின்னு விஷயம் எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம முன்னோர்கள் தான் ஆகாயம். நம்மளோட அப்பா அம்மா பார்த்தீங்கன்னா பூமி, ஆகாயம் பூமி. புருஷன் பார்த்தீங்கன்னா காற்று, பொண்டாட்டின்னு பார்த்தீங்கன்னா மழை, குழந்தைங்கன்னு பார்த்தீங்கன்னா நெருப்பு. பஞ்சபூதத்தில் குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கணும்னா இந்த அஞ்சும் ஒன்றுக்கு ஒன்று ஜெயிச்சிக்க முடியாது. அதனால் குழந்தைங்க, பொண்டாட்டி, பிள்ளைங்க யாருக்கிட்டேயும் சண்டை கட்டிக்கிட்டு நான் பெரிய ஆள் நீ பெரிய ஆளுன்னு காட்டுறதை விட்டுட்டு குடும்பத்தில் சந்தோஷமாக நிம்மதியை தேடி ஒன்றுக்கு ஒன்று விட்டு கொடுத்து வாழ்க்கையில் ரன் பண்ணிங்கன்னா வாழ்க்கை சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு என்னோடய நட்சத்திர விஷயங்களை வந்து நான் பேசுகிறேங்க. அதாவது பார்த்தீங்கன்னா அஸ்வினி நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விலங்குகளில் வந்து ஆண் குதிரைன்னு கொடுத்துருக்காங்க. பரணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா யானைன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ ஒரு விஷயத்தை வந்து 27 நட்சத்திரத்தை எதுக்கு கொடுத்துருக்காங்க, எந்த மாதிரி விஷயத்துக்கு கொடுத்துருக்காங்க, அந்த விஷயம் நமக்கு எதுக்கு பயன்படுது அப்படின்னு ஒரு விஷயம் நம்ம புரிஞ்சுக்கணும். 27 நட்சத்திரத்தையும் வந்து பார்த்திங்கன்னா ஜென்மத்தாரை, தனத்தாரை, சேமத்தாரை இந்த மாதிரி எல்லாம் தாரையை பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த தாரையை பயன்படுத்தி எல்லாரும் பார்க்குறாங்க. அதை பண்ண சொல்கிறாங்க, இதை பண்ண சொல்கிறாங்க, இயக்கம் பண்ணிக்கிட்டு தானே இருக்கிறேன், ஆனால் ஒன்றும் நடக்கலையே அப்படின்னு ஃபோன் மேலே ஃபோன் வருது.
இயக்கம் பண்ணுங்க அப்படின்னா எந்த நட்சத்திரத்தில் யார் எப்படி இயக்கம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம லக்னம் முதல் கொண்டு 9 ராசிகள் வந்து எத்தனை நட்சத்திரங்கள் இருக்குது, அந்த நட்சத்திரங்கள் மட்டும்தான் நமக்கு பலன் செய்யும். உங்களுக்கு ஜென்மத்தாரையை வந்து தனத்தாரை எடுத்திருக்கா, சேமத்தாரை வாங்கியிருக்கா அப்படின்னு ஒவ்வொரு லிஸ்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா தான் அந்த உங்களுக்கு அந்த நட்சத்திரங்கள் வந்து வேலை செய்யும். எல்லாத்துக்கும் செய்கிற மாதிரி நமக்கு எல்லா நட்சத்திரங்களும் நமக்கு வேலை செஞ்சிடாது. அந்த ரெண்டாவது நட்சத்திரத்தை மட்டும் நம்ம வந்து இயக்கம் பண்ண கற்றுக்கணும். ஒருத்தர் எப்போ பார்த்தாலும் நம்ம குடும்பத்தில் வந்து சண்டை சச்சரவு பிரச்சனைகள் இது மாதிரி வரும் பொழுது ரெண்டாம் பாவம் குடும்பங்கிறாங்க, ரெண்டாவது நட்சத்திரம் பணங்கிறாங்க, ரெண்டாவது குடும்பம் பார்த்திங்கன்னா தன நட்சத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அவங்கவுங்க ஜென்ம நட்சத்திரத்துலேருந்து ரெண்டாவது நட்சத்திரத்தை எடுத்துக்கணும். அந்த ரெண்டாவது நட்சத்திரத்தை இயக்கம் பண்ண கற்றுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டாவது நட்சத்திரத்தில் வாங்கியிருக்கான்னு பாருங்கள். அதோட அணுஜென்மம், திரிஜென்மம், ஜென்மம், அணுஜென்மம், திரிஜென்மம், இந்த 3 நட்சத்திரத்தையும் பாருங்கள். எந்த நட்சத்திரம் வாங்கியிருந்தாலும் அந்த நட்சத்திரத்தை நீங்கள் இயக்கம் பண்ணாலே போதும். நட்சத்திரத்தை இயக்கம் பண்ணும்போது இரண்டாவது நட்சத்திரத்தை பூஸ்ட் பண்ணிக்கோங்க, 27வது நட்சத்திரம் தானமாக பண்ணிக்கோங்க. சார் நான் சொல்கிறது புரியுதுங்களா? ரெண்டாவது நட்சத்திரத்தை இயக்கம் பண்ணிக்கோங்க, 27வது நட்சத்திரத்தை பூஸ்ட் பண்ணிக்கோங்க. அப்போ உங்களுக்கு பூஸ்ட் உடம்புல வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாவது நட்சத்திரம், அதுக்கு உண்டான உணவை சாப்பிடுங்க, அதுக்கு உண்டான விலங்குகளை வந்து தரிசனம் வாங்கிக்கோங்க, அதுக்கு உண்டான நீங்கள் கோயிலுக்கு போயிட்டு வரீங்க, அதுக்கு உண்டான அபிஷேகம் பண்ணுங்க. ரெண்டாவது நட்சத்திரம் தான் எப்படி உங்களுக்கு வேலை செய்யும் அப்படிங்கிற பார்த்து ஒரு அஸ்வினிலேருந்து சொல்கிறேன் பாருங்கள். இந்த 27 நட்சத்திரத்துக்கும் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. அதாவது அஸ்வின் நட்சத்திரக்காரங்க பரணி நட்சத்திரம் வர அன்னைக்கு, அஸ்வின் நட்சத்திரக்காரங்க தனது ரெண்டாவது நட்சத்திரம் பரணி நட்சத்திரம் வர அன்னைக்கு திருவலங்காடு அப்படிங்கிற ஒரு ஊரில் காளி கோவில், இந்த காளியா கோயிலில் போய் பச்சரிசி மாவு அபிஷேகம் பண்ணி அங்கே ஆண் யானை கிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும். ஒருவேளை அங்கே ஆண் யானை இல்லை, யானையே இல்லை அப்படின்னாலும் வேறு எங்கே வந்து அங்கே கோயிலுக்கு போயிட்டு வந்து உடனே ஆண் யானை கிட்ட ஆசீர்வாதம் வாங்கினா உங்களுக்கு பிராப்தம் கிடைக்கும். அதாவது தன பிராப்தம் கிடைக்கும், பண வசியம் கிடைக்கும், குடும்பத்தில் நிம்மதி இருக்கும். அடுத்தது என்ன பார்த்தீங்கன்னா பரணி நட்சத்திரக்காரங்க நாகப்பட்டினம் அப்படிங்கிற ஊரில் நாகநாதர் சுவாமியை வழிபாடு செய்யணும். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நெல்லி பொடியால் அவருக்கு அபிஷேக பொருள் வாங்கி தரணும்.
அவர் சாப்பிடக்கூடிய உணவு என்னன்னு பார்த்தீங்கன்னா பேரிச்சம்பழத்தை சாப்பிட்டாருன்னா அவருக்கு உடம்புல வந்து பலம் அதிகமாக இருக்கும். அடுத்தது ரோகிணி நட்சத்திரம் திருநாகேஸ்வரம். கிருத்திகை நட்சத்திரக்காரங்க ரோகிணி நட்சத்திர நாளில் வந்து திருநாகேஸ்வரம் போயிட்டு மஞ்சள் பொடியால் அபிஷேகம் பண்ணணும். அடுத்தது ரோகிணி நட்சத்திரக்காரங்க மிருகசீரிச நட்சத்திரம் அன்னைக்கு வனதுர்க்கை கதிரமங்கலத்தில் இருக்கக்கூடிய வனதுர்க்கைக்கு நீங்கள் வந்து திருமஞ்சள் பொடி வாங்கி தரணும். அடுத்தது மிருகசீரிச நட்சத்திரக்காரங்க திருவாதிரை நட்சத்திரம் அன்னைக்கு திருக்கொள்ளிக்காடு சனீஸ்வரன் கோயிலில் பஞ்சகவ்யம் வாங்கி அபிஷேகத்துக்கு கொடுக்கணும். அடுத்தது புனர்பூசம் திருவாதிரை நட்சத்திரக்காரங்க புனர்பூசம் நட்சத்திரம் அன்னைக்கு ஆலங்குடி சென்று தட்சிணாமூர்த்திக்கு பஞ்சாமிரதம் அபிஷேகம் பண்ணணும். அடுத்தது புனர்பூச நட்சத்திரக்காரங்க பூச நட்சத்திரம் அன்னைக்கு குச்சனூர் சென்று தட்சிணாமூர்த்தியை பால் அபிஷேகம் செய்யணும். அடுத்தது பூச நட்சத்திரக்காரங்க ஆயிலை நட்சத்திரம் அன்னைக்கு திருப்பரங்குன்றம் சென்று சனீஸ்வர பகவானுக்கு பால் அபிஷேகம் செய்யணும். அடுத்தது ஆயிலி நட்சத்திரம் மக நட்சத்திரம் அன்னைக்கு சென்று சிதம்பரம் சென்று தில்லைக்காளி தயிர் அபிஷேகம் பண்ணணும். மக நட்சத்திரக்காரங்க பூர நட்சத்திரம் அன்று திருமணஞ்சேரி சென்று ராகு பகவானுக்கு நெய் அபிஷேகம் பண்ணணும். அடுத்து பூர நட்சத்திரக்காரங்க உத்திர நட்சத்திரம் அன்னைக்கு மூலனூர் சென்று அங்கே இருக்கிற வஞ்சியம்மனுக்கு சர்க்கரை பொங்கல் வைத்து வழிபாடு செய்யணும். அடுத்து உத்தர நட்சத்திரக்காரங்க அஸ்த நட்சத்திரம் அன்னைக்கு திருவாரூர் சென்று ராஜதுர்க்கைக்கு தேன் வாங்கி அபிஷேகம் பண்ணணும். அடுத்து அஸ்த நட்சத்திரம் அன்னைக்கு அஸ்த நட்சத்திரக்காரங்க சித்திர நட்சத்திரம் அன்னைக்கு திருவாரூர் சென்று சனீஸ்வர பகவானுக்கு கரும்பு சாறு வாங்கி தானம் அபிஷேகம் பண்ணணும். அடுத்தது சித்திரை நட்சத்திரக்காரங்க சுவாதி நட்சத்திரம் அன்று திருவனைக்காவல் சென்று சிவன் கோயிலுக்கு பழச்சாறு அபிஷேகம் பண்ணணும். அடுத்தது சுவாதி நட்சத்திரக்காரங்க விசாக நட்சத்திரம் அன்று திருவேடகம் என்ற ஊரில் சனீஸ்வர பகவானுக்கு இளநீரில் அபிஷேகம் பண்ணணும். அடுத்தது விசாக நட்சத்திரக்காரங்க அனுச நட்சத்திரம் அன்னைக்கு திருவிடைமருதூர் சென்று அன்னாபிஷேகம் பண்ணணும். அடுத்தது அனுச நட்சத்திரக்காரங்க கேட்ட நட்சத்திரம் அன்னைக்கு பல்லடம் சென்று விபூதியால் அபிஷேகம் செய்யணும். அடுத்தது கேட்டை நட்சத்திரக்காரங்க மூல நட்சத்திரம் அன்னைக்கு மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் போய் சந்தனம் வாங்கி கொடுத்து அபிஷேகம் செய்யணும். அடுத்தது பூராட நட்சத்திரக்காரங்க உத்திராட நட்சத்திரம் அன்னைக்கு மூல நட்சத்திரக்காரங்க பூராட நட்சத்திரம் அன்னைக்கு திருநாவலூர் சென்று தட்சிணாமூர்த்திக்கு வில்வ இலை அபிஷேகம் செய்யணும். அடுத்தது பூராட நட்சத்திரக்காரங்க உத்திராட நட்சத்திரம் அன்னைக்கு திருநள்ளாறு சென்று சிவன் அல்லது சனி பகவானுக்கு அபிஷேகம் செய்யணும். அடுத்தது உத்திராட நட்சத்திரக்காரங்க திருவோண நட்சத்திரம் அன்னைக்கு திண்டுக்கல்ல இருக்கிற தெத்துப்பட்டி கோயிலில் போய் ராஜகாளி அம்மன் கோவிலுக்கு செம்பு ஜலம் செய்யணும். அடுத்தது திருவோண நட்சத்திரம் அன்னைக்கு திருவோண ராசிக்காரங்க அவிட்ட நட்சத்திரம் அன்னைக்கு கொடுமுடியில் போய் சனீஸ்வர பகவானுக்கு சங்கு ஜலம் வாங்கி ஊற்றணும். அடுத்தது அவிட்ட நட்சத்திரக்காரங்க சதய நட்சத்திரம் அன்னைக்கு திருச்செங்கோடு சென்று அர்த்தநாரீஸ்வரருக்கு பன்னீரால் அபிஷேகம் பண்ணணும். அடுத்தது சதய நட்சத்திரக்காரங்க பூரட்டாதி நட்சத்திரம் அன்னைக்கு காஞ்சிபுரம் சென்று சித்திரகுப்தரை தங்கத்தால் வந்து தங்க தண்ணியால் அவருக்கு அபிஷேகம் பண்ணணும். அடுத்தது பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க உத்திராடதி நட்சத்திரத்துக்கு ஓமாம்புலியூர் உள்ள சனீஸ்வர பகவானுக்கு வெள்ளியால் அபிஷேகம் பண்ணணும். அடுத்தது உத்திராதி நட்சத்திரக்காரங்க ரேவதி நட்சத்திரம் அன்னைக்கு ஓமாம்புலியூர் சென்று ராகு கேதுக்கு கும்பத்தில் ஜலம் வாங்கி அபிஷேகம் செய்யணும். ரேவதி நட்சத்திரக்காரங்க அஸ்வினி நட்சத்திரம் அன்னைக்கு திருநள்ளாறு சென்று சனீஸ்வர பகவானை வாசனை திரவியத்தோடு அபிஷேகம் செய்யணும். அப்போது ஒவ்வொரு நட்சத்திரக்காரங்களுக்கும் எந்தெந்த மாதிரி எந்த நாளில் எந்த கோயிலுக்கு போனால் அவங்களுடைய நட்சத்திர மறுநாளில் அந்த கோயிலுக்கு போயிட்டால் உங்களுக்கு தனத்தாரை இயங்கும். இது 9 நட்சத்திரத்தில் 9 கிரகத்தில் எந்தெந்த கிரகம் என்னென்ன நட்சத்திரம் வாங்கியிருக்குன்னு பாருங்கள். ஜென்மத்தாரை வாங்கியிருக்கா அல்லது சம்பத்தாரை வாங்கியிருக்கா, எந்த நட்சத்திரம் வாங்கியிருக்குன்னு பார்த்துட்டு அதுக்குண்டான பலனை நீங்கள் சொல்லணும். அஸ்வினி நட்சத்திரக்காரங்க நெல்லிக்காய் சாப்பிட்டா அவங்களுக்கு பூஸ்ட் கிடைக்கும், உடம்புல தெம்பு கிடைக்கும். அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா பரணி நட்சத்திரக்காரங்க பேரிச்சம்பழம் வாங்கி சாப்பிட்டா உடம்புல தெம்பு கிடைக்கும், உடம்புல தெம்பு கிடைக்கும், பண வருமானமும் கிடைக்கும். அடுத்து என்ன பார்த்தீங்கன்னா கிருத்திகை நட்சத்திரக்காரங்க நாவல் பழம் சாப்பிட்ணும். ரோஹி நட்சத்திரக்காரங்க தேங்காய் வாங்கி சாப்பிடணும். அடுத்து மிருகசீர்ஷ நட்சத்திரக்காரங்க வாழைப்பழம் சாப்பிடணும். அடுத்து திருவாதிரை நட்சத்திரக்காரங்க கரும்பு சாறு சாப்பிடணும். அடுத்தது பார்த்திங்கன்னா புனர்பூச நட்சத்திரக்காரங்க ஆப்பிள் பழம் சாப்பிட்ணும். அடுத்தது நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இரண்டாவது தாரையை இயக்கிக்கிட்டு இருக்கீங்க. அந்தந்த நட்சத்திர தாரையும் எடுத்துக்காதீங்க, ரெண்டாவது தாரையை இயக்கம் பண்ணி கற்றுக்குங்க. அடுத்தது பூச நட்சத்திரக்காரங்க முருங்கைக்கீரை சாப்பிடுங்க. அடுத்து ஆயிலை நட்சத்திரக்காரங்க நீர் பூசணி மாங்காய் சாப்பிடுங்க. மக நட்சத்திரக்காரங்க எலுமிச்சை பழம் ஜூஸ் போட்டு சாப்பிடுங்க, அல்லது உபயோகப்படுத்து எங்கே போனாலும் எலுமிச்சை பழம் கையில் வச்சுக்கலாம். அடுத்தது பூர நட்சத்திரக்காரங்க மாதுளை சாறு குடிக்கலாம். அடுத்தது உத்தர நட்சத்திரக்காரங்க ஆரஞ்சு பழம், அஸ்த நட்சத்திரக்காரங்க பப்பாளி, சித்திர நட்சத்திரக்காரங்க திராட்சை, சுவாதி நட்சத்திரக்காரங்க சப்போட்டா, விசாக நட்சத்திரக்காரங்க நுங்கு, அனுச நட்சத்திரக்காரங்க வல்லாரை. இது தனத்தாரை இயக்கக்கூடிய உணவுகள்.
அடுத்தது கேட்டை நட்சத்திரக்காரங்க கொய்யாப்பழம், மூல நட்சத்திரக்காரங்க வெள்ளரி பழம், பூராட நட்சத்திரக்காரங்க பலாப்பழம், உத்திராட நட்சத்திரக்காரங்க சீத்தாப்பழம், திருவோண நட்சத்திரக்காரங்க ஆப்பிள் பழம், அவிட்ட நட்சத்திரக்காரங்க திராட்சை பழம், சதை நட்சத்திரக்காரங்க மாம்பழம் பழம், பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க அன்னாசி பழம், உத்திராட நட்சத்திரக்காரங்க இலந்த பழம், ரேவதி நட்சத்திரக்காரங்க முந்திரி பழம். அப்போ இந்த மாதிரி பழங்கள் நீங்கள் சாப்பிடும் பொழுது உங்களுடைய இரண்டாவது தாரை அருமையாக வேலை செய்யும் என்று இதுவரை எனக்கு வாய்ப்பு கொடுத்த நாமக்கல் மாவட்ட ஜோதிடர் நண்பர்கள் அனைவருக்கும் என்னோட நன்றிகள் தெரிவித்து நன்றி, நன்றி, நன்றி. என்னுடைய பெயர் வாஸ்து கணேசன். ஃபோன் நம்பர் 97 88 42 94 94, நாமக்கல்.